Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
இன்னும் ஒரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்தா இந்த நாட்டுல தேர்தலே இருக்காது, தேர்தல்னு ஒரு கட்டமைப்பே இருக்காது அப்படின்னு நம்மளாம் பேசிட்டு இருந்தோம். ஏன்பா இன்னொரு தடவை தேர்தல் வந்தா இப்பயே நாங்க அந்த நடைமுறைக்கு வந்துட்டோம் அப்படின்னு இப்ப பாஜக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு தேர்தலில் பாஜக தோத்து போனா கூட பாஜகவுக்கு தான் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அராஜக அரசியலை நோக்கி இந்த நாட்டை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்ப அடுத்து ஒரு அறிவிப்பு, இன்னும் 7 நாள்ல CAA சட்டத்தை நாங்க கொண்டு வர போறோம், NRC நடைமுறைப்படுத்த போறோம், அதாவது சொந்த நாட்டிலேயே சொந்த நாட்டு மக்களை அகதிகளாக்க போறோம் அப்படின்னு சொல்லி இப்ப அடுத்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கிறாங்க. மொத்தத்துல என்னன்னா, இந்த ஜனநாயக படுகொலை, ஜனநாயக படுகொலை நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த படுகொலை எப்படியாப்பட்டது அப்படிங்கிறத இப்ப நமக்கெல்லாம் கண்ணெதிர காட்டிட்டு இருக்கிறாங்க. சண்டிகர்ல நடந்த அந்த மேயர் தேர்தல், இந்த தேர்தல் தான் இன்னைக்கு நாட்டையே நடுங்க வச்சிருக்குன்னு சொல்லணும். இப்போ சண்டிகரை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப், ஹரியானா இந்த ரெண்டு மாநிலத்தோட தலைநகர் சண்டிகர், அது ஒரு யூனியன் பிரதேசமா இருக்குது. இங்க மேயர், துணை மேயர் இதுக்கான எலெக்ஷன் நடந்துட்டு இருக்குது. டோட்டல் 36 இடங்கள், இந்த 36 கவுன்சிலர்கள் சேர்ந்து அங்க மேயரை தேர்ந்தெடுக்கணும். அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல பாஜக வந்து ஒரு 16 இடங்கள்ல பாஜக ஜெயிக்கிறாங்க. பாஜக 16 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. ஆம் ஆத்மி 12 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் 8 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. அப்ப இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஆம் ஆத்மி, காங்கிரஸ் இவங்க சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு இந்திய கூட்டணியா இந்த தேர்தல் நாங்க சந்திச்சுக்கிறோம். அதிகமா ஜெயிச்சிருக்கக்கூடிய ஆம் ஆத்மி மேயர் பொறுப்புக்கும், ரெண்டாவது காங்கிரஸ் துணை மேயர் பொறுப்பை நாங்க எங்களுக்குள்ள நாங்க ஒரு கூட்டணி ஏற்படுத்திக்கிட்டு நாங்க ஒரு இந்திய கூட்டணியா செயல்படுறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அப்ப 12 + 8 20 இடங்கள் இவங்க மெஜாரிட்டி இவங்க வந்துடுறாங்க இல்லையா? அப்ப இவங்களுடைய கூட்டணி அங்க மேயர் பொறுப்புக்கு வந்துடுறாங்க. அப்ப இவங்க ஒரு மேயர் பொறுப்புக்கு வந்த உடனே, அதாவது இந்திய கூட்டணியா இவங்க தேர்தலை சந்திக்கிறாங்கன்னு சொன்ன உடனே பாஜகவுக்கு வயிற்றுல புளிய கரைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இந்த சம்பவம் நடந்தது எப்பனா ஜனவரி 18ஆம் தேதி. ராமர் கோயில் திறக்கிறதுக்கு இன்னும் 2 நாளோ 3 நாளோ சொல்லி தடால் புடாலா நாட்டையே ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்க நேரத்துல, இந்த நேரத்துல பாஜகவுக்கு ஒரு தோல்வி அப்படின்னா அது இவங்களால தாங்கிக்க முடியாது. ஏன்னா இதுக்காக பெரிய செலவு பண்ணியிருக்கிறாங்க ராமர் கோயிலுக்காக. அந்த நேரத்துல ஒரு தோல்வி அப்படின்னா அது பாஜக பண்ண அத்தனை செலவுமே வேஸ்டா போனதுக்கு அர்த்தம். உடனே என்ன செஞ்சிட்டாங்க, அந்த ஜனவரி 18 நடக்கக்கூடிய தேர்தலுக்கு தேர்தல் அதிகாரிக்கு உடம்பு சரியில்லை, அவர் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிட்டாரு, அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அந்த தேர்தலே நடக்க விடாம ஆக்குனாங்க. அதுக்கப்புறமா கோர்ட்டுக்கு போய் அப்படி இப்படின்னு சொல்லி இப்ப நேற்று அந்த தேர்தலுக்கான ஏற்பாடு நடந்துச்சு. நேற்று தேர்தல் ஆணையர் வந்து அந்த இடத்துல உட்கார்றாரு. எல்லாம் ஓகே, எல்லாமே தேர்தல் நடந்துச்சு, வாக்கு எண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்தாச்சு.
எண்ணுனதுக்கு அப்புறம் காங்கிரஸ் ஆம் ஆத்மி 20 இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க இல்லையா, இந்த 20ல 8 ஓட்டுகள் செல்லாத ஓட்டு அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு. கவுன்சிலர் ஓட்டு போடுற ஓட்டை செல்லாதான், 8 ஓட்டு செல்லாதுன்னு சொல்லி அறிவிச்சுட்டு இப்போ உங்க கூட்டணிக்கு வந்து 12 ஓட்டு தான், பாஜக 16 ஓட்டு, அவங்க ஓட்டுலாம் செல்லும், ஏன்னா அதெல்லாம் தங்கமான ஓட்டு இல்லையா, அவங்க ஓட்டுலாம் செல்லும். அப்ப பாஜக தான் 16 இடம், நீங்க 12 தான் வந்திருக்கீங்க, அதனால பாஜக தான் இந்த தேர்தலை ஜெயிச்சாங்க அப்படின்னு அறிவிச்சு, இதை அறிவிச்சது மட்டும் இல்ல, அந்த தேர்தல் ஆணையர் எந்திரிச்சு போய் ஓடி போய் பாஜக காரரை கூப்பிட்டு வந்து இந்த இதான் உன் ஸ்டூல், உட்காரு, சீக்கிரம் உட்காரு, சீக்கிரம் உட்காரு சொல்லி அவ்வளோ அறக்க பறக்க ஒரு அராஜக தேர்தல், அராஜக ஆட்சி எப்படி இருக்குன்றத நேற்று அந்த இடத்துல கண்ணு முன்னாடி காட்டிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் விட கொடுமை என்ன தெரியுமா, இந்த தேர்தல் அதிகாரி அனில் மசீஹ் அவரு அந்த 8 ஓட்டுகள் செல்லாது அப்படின்னு சொன்னார்ல, அது எப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்சி இப்போ வந்திருக்குது. அவர் வந்து ஒரு பேனாவை எடுத்து அந்த பேப்பர்களை இன்னும் கிறுக்கிறாரு, எல்லாத்தையும் கிறுக்கிட்டு எல்லாம் ஓரம் வச்சு பாருங்க, இதுல இந்த ப்ராப்ளம் இருக்குது, இதனால இந்த 8 ஓட்டு செல்லாதுன்னு சொல்லி இவரே கிறுக்கிட்டு அதை செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்கிறாரு. அந்த காட்சி இப்போ வெளியில் வந்துருச்சு. அப்ப மொத்தத்துல அந்த தேர்தல் அதிகாரி ஒரு தேர்தலுக்கான அதிகாரி அங்க செயல்படாம ஒரு பாஜகவோட நிர்வாகி அந்த இடத்துல செயல்பட்டாரு. அதனாலதான் நிறைய பேர் சொன்னாங்க, என்னங்க இவர் ஒரு பாஜக காரர் மாதிரி செயல்படுறாரு, அவரே எடுத்து கிறுக்கிறாரு, அவங்கள கையை பிடிச்சி வந்து ஸ்டூல்ல கூட்டு உட்கார வைக்கிறாரு, மொத்தத்துல ஒரு பாஜக நிர்வாகி மாதிரி செயல்படுறாரு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அவர் பாஜக நிர்வாகி மாதிரி செயல்படல, உண்மையில ஒரு பாஜகவோட நிர்வாகி தான். அது சம்பந்தமான செய்திகள் இப்போ வந்துட்டு இருக்குது. அந்த இடத்துல தேர்தல் அதிகாரியா இருந்த அனில் மசீஹ் அந்த நபர் வந்து அவர் அங்க சண்டிகர்ல பாஜகவுடைய தலைவர் பொறுப்புல இருக்கக்கூடிய சஞ்சய் டொண்டன், அந்த சஞ்சய்க்கு இந்த அனில் மசீஹ் ஒரு நீண்ட கால நண்பர். அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நீண்ட கால நட்பு இருந்திருக்குது. இது இல்லாம அங்க பாஜகவுடைய மைனாரிட்டி மோர்ச்சாவுக்கு இந்த தேர்தல் அதிகாரி அந்த அனில் மசீஹ் இவரு அந்த சிறுபான்மை அணிக்கு தலைவரா இருந்திருக்கிறாரு. அதையுமே சஞ்சயோட பதிவே நமக்கு ஆதாரமா இருக்குது. சஞ்சயை பதிவு போட்டிருக்கிறாரு, அனில் மசீஹ் வந்து அவருக்கு நாங்க பாஜகவுடைய மைனாரிட்டி மோர்ச்சாவில் அவர் நாங்க தலைவராக போட்டிருக்கிறோம்னு சொல்லி அவருடைய பதிவு, அவங்களுக்கு பூங்கெடுத்து கொடுக்கக்கூடிய அந்த போட்டோ ஆதாரங்கள் எல்லாமே இப்ப வெளியில வந்திருக்குது. அப்ப பாஜகவுடைய சிறுபான்மை அணியில பொறுப்புல இருந்த ஒரு நபர். இதையும் தாண்டி 2022ல வந்து ஒரு 9 நியமன கவுன்சிலர்கள் நியமிச்சாங்க பாஜக சார்பில். 9 நியமன கவுன்சிலர் அவங்களுக்கு சாதகமான ஆட்கள். அந்த 9 பேர்லயும் இவர் ஒருத்தர், அனில் மசீஹ் ஒரு நபர். அப்ப டோட்டலி பாஜகவுக்கு சார்புடைய ஆள், பாஜகவுடைய சிறுபான்மை பொறுப்புல இருந்த ஒரு நபர், அவரை கொண்டுதான் இந்த தேர்தல் அதிகாரி அவரை நியமிச்சு இந்த தேர்தல் அவங்க நடத்திருக்கிறாங்க. அப்ப அந்த தேர்தல் எப்படியாப்பட்ட தேர்தலா இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லா ஆதாரங்களும் அடுக்கடுக்கா, குறிப்பா ஃப்ரீ ஜேர்னல் போஸ்ட் மாதிரியான நியாயமான பத்திரிகைகள் இந்த டோட்டல் ஆதாரங்களை எந்த தேதியில எப்ப நடந்துச்சு சொல்லி எல்லா ஆதாரங்களையும் இப்ப வெளியில விட்டுட்டு இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு தேவையான ஒரு ஆளை வச்சுதான் இவங்க அந்த தேர்தலை தோத்தே போனாலும் இவங்க ஜெயிச்சா மாதிரி இப்பேற்பட்ட அராஜக தேர்தலை நடத்திருக்கிறாங்க. இல்ல அப்ப இப்படி செயல்பட்டா மக்களுக்கு எப்படி அப்ப தேர்தல் மேல ஒரு நம்பிக்கை வரும்? ஏன்னா ஒரு தேர்தல் ஆணையம், ஒரு நீதிமன்றம், இந்த ரெண்டு கட்டமைப்பு தான் எந்த ஒரு அரசு சார்பு இல்லாம இயங்கக்கூடியது. எந்த ஒரு அரசாலேயோ அரசு தலைவர்களாலேயோ இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்ப அப்பேற்பட்ட ஒரு அமைப்பையே இன்னைக்கு இவங்களுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வராங்க அப்படிங்கும்போது மக்களுக்கு இன்னும் பயங்கள் அதிகமாக தானே ஆகுது. ஒரு நீதிமன்றத்துல போய் ஒரு நியாயமான தீர்ப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிற நேரத்துல அவங்களுடைய அரசியலுக்கு சார்பா, அவங்களுடைய அரசியலுக்கு சாதகமா சில இடங்கள்ல தீர்ப்பு வந்துட்டு இருக்குது.
இது தேர்தல் ஆணையத்தை பார்த்தோம்னா இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தோட நிலைமையே பெரிய ஒரு கேள்விக்குறியாக நின்றுட்டு இருக்குது. இப்போ இந்தியாவோட தலைமை தேர்தல் அதிகாரியை நியமிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு அப்படின்னு வரும்போது உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. ஒரு தேர்தல் அதிகாரி, தேர்தல் ஆணையம்ங்கிறது நியாயமா நடுநிலையா செயல்படணும். அதனால உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் மூணுமே வெவ்வேறு ஆட்கள். இந்த 3 பேர் சேர்ந்து தேர்தல் அதிகாரியை நியமிக்கலாம். யார் ரெண்டு அதிகமான ஓட்டு வருதோ அவர் ஒரு நியாயமான ஆள், நடு ஆளா கொண்டு வந்து நியமிக்கலாம் சொல்லி ஒரு அழகான தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தில் கொண்டு வராங்க. ஆனா பாஜக அது எங்களுக்கு செல்லுபடி ஆகாது, அப்ப எங்களுக்கு தேவையான ஆள் அந்த இடத்துல கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஒரு அவசர மசோதா நாடாளுமன்றத்தை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு இதுல வேலை இல்லை, பிரதமர், எதிர்கட்சி தலைவர், பிரதமர் நியமிக்கக்கூடிய ஒரு அமைச்சர், இந்த 3 பேர் சேர்ந்து தான் நியமிப்பாங்க, தேர்தல் அதிகாரி நியமிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மசோதா கொண்டு வராங்க. அப்ப பிரதமரால் நியமிக்கக்கூடிய ஒரு அமைச்சருங்கும் போது பாஜக அங்க மெஜாரிட்டி ஆயிருது. அப்ப பாஜக சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் அங்க தேர்தல் அதிகாரியா வருவாரு அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு தேர்தல் அதிகாரி நியமத்துல கூட இவங்களுடைய கண்ட்ரோலை கொண்டு வந்துட்டாங்க. அப்ப டோட்டலி சர்வாதிகார பாதைக்கு நாங்க நாட்டை கொண்டு போயிருவோம். ஆல்ரெடி மக்களுக்கு இங்க இவிஎம் மிஷின் மேல மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கு. இன்னைக்கு டெல்லி மாதிரியான பல மாநிலங்கள்ல இவிஎம் மிஷினுக்கு எதிரான பல போராட்டங்கள், எங்களுக்கு இவிஎம் மிஷினே வேணாம், இதுல பெரிய சந்தேகம் இருக்குது, இப்போ நீங்க உங்களுக்கு தேவையான தேர்தல் அதிகாரி நியமிக்கும் போது இந்த தேர்தல் எப்படி நியாயமா நடக்கும், எங்களுக்கு இவிஎம் மிஷின் வேணாம்னு சொல்லி இவிஎம் மிஷின் மேல எப்பேற்பட்ட சந்தேகங்கள் இருக்க நேரத்துல இவங்களுக்கு தேவையான அதிகாரிகளை கொண்டு வந்து தேர்தல் அதிகாரியா நியமிச்சா அப்ப கடைசியில இப்படிதான் நடக்கும். இந்த கண்ணெதிர அது எப்படி நடக்கும்ன்றத இப்ப Chandigarhல பார்த்தோம். அவரா எடுத்து பேப்பரை கிறுக்கிறாரு, ஓட்டு செல்லாதுங்கிறாரு, அவர் கைப்பட கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருந்தா உட்காரு உட்காரு, இந்த உனக்கு தான் பதவி அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஜனநாயக படுகொலை. அப்ப மக்களுக்கு இந்த தேர்தல் மேல எப்படி ஒரு நம்பிக்கை இருக்காது? எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாம முழுக்க முழுக்க சர்வாதிகாரம். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நான் தேர்தலை தோத்தே போனாலும் சரி, எங்களுக்கு ஓட்டே விழுனாலும் சரி, நாங்க தான் ஜெயிச்சதை நாங்க அறிவிப்போம், இதுதான் எங்களை நாங்க விரும்பக்கூடிய ராமராஜ்யம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஓப்பனா அறிவிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவுடைய ஒன்றிய அமைச்சர் சாந்தனு தாக்கூர் அவர் இப்போ ஒரு மேற்கு வங்கத்துல இப்போ ஒரு அறிவிப்பு ஒரு மேடையில் அறிவிச்சிருக்கிறாரு. இன்னும் 7 நாள்ல நாங்க சிஏஏ நடைமுறைப்படுத்த போறோம், அதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சு வச்சாச்சு, இன்னும் 7 நாள்ல சிஏஏ வரப்போகுது. இந்த சிஏஏ வெறும் மேற்கு வங்கம் வெஸ்ட் பெங்காலுக்கு மட்டும் இல்ல, டோட்டல் இந்தியாவுக்குமே சிஏஏ சட்டம் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி அவரு இப்போ ஒரு அறிவிப்பு வச்சிருக்கிறாரு. அதாவது சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை அவங்கள ஒரு அகதிகள் ஆக்கக்கூடிய ஒரு சட்டம். இப்போ எல்லாருமே போய் நான் இந்தியாவுடைய குடிமகன் தான், நான் வேற நாட்டுல இருந்து நான் வந்தேரியா வரல, நான் இந்த நாட்டோட குடிமகன் தான் சொல்லி எல்லாரும் போய் ப்ரூஃபை காட்டணும். என்ன ப்ரூஃப்? இவரோட பர்த் சர்டிஃபிகேட், இவரோட ஆதார் சர்டிஃபிகேட்டா? அதான் இல்ல, இவங்க அப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட். அப்பாவுக்கு பர்த் சர்டிஃபிகேட் எங்க இருக்குன்னு தெரியாது. அந்த காலத்துல பர்த் சர்டிஃபிகேட்டோடைய கலக்கு பழக்கம் இல்ல. அப்ப அப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட்டை போய் தேடிட்டு வரணும். இவங்க தாத்தாவோட பர்த் சர்டிஃபிகேட், உன் தாத்தா இந்தியன் சொன்னாதான் நீ இந்தியன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே இனிமே ஒரு ஒருத்தரா போய் நோண்டி எடுத்து வரணும்.
சரி, இந்த குடியுரிமை நிரூபிக்கக்கூடிய இந்த சட்டம் இது எல்லாருமே நிரூபிக்கணுமா அப்படின்னா அதுவும் இல்லை. நீ முஸ்லீமா இருந்தா மட்டும்தான். அங்கதான் என்ஆர்சின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. என்ஆர்சின்னு கொண்டு வந்து முஸ்லீம் மட்டும்தான் நிரூபிக்கணும், மற்ற மதத்தை சேர்ந்தவங்களுக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு விதிவிலக்கு இல்லை, அவங்க போயிருவாங்க. ஆனா முஸ்லீமா இருக்கிறவங்க மட்டும்தான் நீ வந்து இந்த நாட்டோட குடிமகன் சொல்லி உங்க அப்பா காலத்து ப்ரூஃப், உங்க தாத்தா காலத்து பழைய ப்ரூஃப்லாம் எடுத்து வந்து நீ இந்தியன் சொல்லி நிரூபிக்கணும். அப்படி நிரூபிக்கலன்னா நீ இந்தியன் கிடையாது, நீ வந்தேரின்னு சொல்லி அகதி முகாமுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு மோசமான சட்டத்தை கொண்டு வரது காத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ டோட்டலா இந்த நாட்டுக்கு என்ன தேவை, நாட்டை முன்னேற்றுறதுக்கு என்ன வழி, இது எதையுமே யோசிக்காம வெறும் கடவுள் பேர்ல ஒரு அரசியல், மதத்தை பிரிச்சு மக்களை பிரிச்சு இப்படி மட்டுமே ஒரு அரசியல் பண்ணி நாட்டை ரொம்ப மோசமான நிலைமை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த சண்டிகர் தேர்தல். சண்டிகர் தேர்தலில் அவங்க தோத்து போனா கூட அவங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட அராஜக அரசியலை கொண்டு வராங்க. இன்னைக்கு மக்களை மதத்தின் பேர்ல மக்களை பிரிச்சு இந்த நாட்டோட இறையாண்மை நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்பேற்பட்ட சர்வாதிகாரத்தோட உச்சத்துல உட்காந்து இவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்க நேரத்துல மக்கள் நாம தான் சிந்திக்கணும். நம்ம யாரை தேர்ந்தெடுக்க போறோம், இந்த சட்டத்தை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளனை தேர்ந்தெடுக்க போறோமா, இல்ல ஒரு சர்வாதிகாரியை தேர்ந்தெடுக்க போறோமா அப்படின்னு சொல்லி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நாம தான் பொறுப்போட இருக்கணும். அதே நேரத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் இனியாச்சும் அவங்களுடைய வெறுப்பு எனக்கு 5 சீட்டு எனக்கு 10 சீட்டுன்னு சொல்லி இப்படி இல்லாம ஒன்ன உன் கட்சியை முதல் நீ காப்பாத்தினா நீ ஒண்டியா இருக்கணும். இப்ப பாருங்க, ஆம் ஆத்மி காங்கிரஸ் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றாங்கன்னு பாஜக வயிற்றுல புளிய கரைச்சிருச்சு. அப்ப இந்திய கூட்டணியோட வேல்யூ என்னன்றது பாஜகவுக்கு தெரியுது, ஆனா இவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. அதனால மக்களும் சிந்திச்சு ஓட்டு சதறாம சிந்திச்சு ஓட்டு போடணும். இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அந்த இந்திய கூட்டணியும் அவங்களுடைய பொறுப்போட செயல்படணும். அப்படி நம்ம பொறுப்போட செயல்படல அப்படின்னா இவங்க விரும்பக்கூடிய இந்த அராஜக ஒரு அரசியலை கொண்டு வந்துட்டு இதுதான் ராமராஜ்யம் அப்படின்னு சொல்லி ஒரு ராஜ்யத்தை கொண்டு வருவாங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த ராமராஜ்யம் அப்படிங்கிறது ராமருக்கே எதிரானது.
பேட்டை பராக்.